நமஸ்தே, ஸ்ரீ பரம்ஜோதி சரணம். நான் 65 வயதாகிய ஜி. கனகலா, காஷிபுக்கா கிராமத்தைச் சேர்ந்தவள். என் வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீ அம்மா பகவான் என்னுடன் இருந்து மிகவும் கடினமான காலங்களிலும் என் இதயபூர்வமான ஆசைகளை வழிநடத்தி, பாதுகாத்து, நிறைவேற்றி வந்துள்ளார். அவர்களின் தெய்வீக இருப்பு எனக்கு பலமாக இருந்து வருகிறது. பல ஆண்டுகளாக நானும் என் குடும்பமும் ஒரு எளிய, ஒற்றை அறை கொண்ட வீட்டில் வாழ்ந்து வந்தோம். சிறியதாக இருந்தாலும் நன்றியுணர்வு மற்றும் மனநிறைவுடன் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து வந்தோம். இருப்பினும் தர்மத்தின் பாதையில் அடியெடுத்து வைத்த பிறகு எங்களுக்குள் ஒரு மென்மையான ஏக்கம் எழுந்தது. எங்களுக்கு கிடைத்த அருளை பிரதிபலிக்கும் ஒரு விசாலமான வீட்டை கட்ட வேண்டும் என்று. அந்த நேரத்தில் எங்களிடம் 50,000 ரூபாய் மட்டுமே இருந்தது. உலகக் கண்ணோட்டத்தில் இவ்வளவு சிறிய தொகையில் ஒரு வீட்டைக் கட்டுவது சாத்தியமற்றதாக தோன்றியது. ஆனால் ஸ்ரீ அம்மா பகவான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் இருந்தோம். அதிசயமாக 5.5 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு அழகான 4 அறைகள் கொண்ட வீட்டைக் கட்டி முடித்தோம். இன்னும் நம்ப முடியாத அளவிற்கு 2 வருடங்களுக்குள் முழு கடனையும் நாங்கள் அடைக்க முடிந்தது. நாங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாத ஒன்று. திரும்பி பார்க்கும்போது அது எங்கள் ஆசை மட்டுமல்ல, எங்களுக்குள் நோக்கத்தை விதைத்தவர் ஸ்ரீ அம்மா பகவான் அதை எங்களுக்கு சாத்தியமாக்கினார் என்பதை இப்போது நான் காண்கிறேன். ஆசை முதல் வெளிப்பாடு வரை அவர்கள் எங்களுடன் இருந்தார்கள். அனைத்திலும் எங்கள் கையை பற்றிக் கொண்டு வழிகாட்டினார். இன்று நாங்கள் அந்த வீட்டில்தான் வாழ்கிறோம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நன்றியுணர்வு நிறைந்த இதயங்களுடன். ஸ்ரீ அம்மா பகவான் போன்ற கருணை மிகுந்த தெய்வம் மற்றும் எங்கள் வாழ்க்கையில் நெருக்கமாக ஈடுபட்டிருக்கும் அவர்களின் தெய்வீக இருப்பை நான் ஒருபோதும் அறிந்ததில்லை. தங்களின் அன்பிற்கும் கருணைக்கும் எல்லையே இல்லை. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான், தங்களுக்கு எல்லையற்ற நன்றிகள். நான் உமக்கு என்றென்றும் கடன்பட்டிருக்கிறேன். ஜெய் போலோ. எங்களுக்கு சொந்த வீட்டினை பரிசளித்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய்.